அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி நேயர்களுக்கு உண்மையாகவே சூதுவாது இல்லாத, கள்ளக்கபடம் அறியாத, மற்றவர் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு குணாதிசயங்கள் கொண்ட துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியில் பிறந்த பெண்மணிகளுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது, ஜோதிட சாஸ்திரத்தின்படி துலாம் ராசி என்பது ஏழாவது ராசியாகும். இந்த துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நான்கு பாதங்கள், விஷாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் துலாம் ராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த துலாம் ராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் பொதுவாகவே முரட்டுத்தனமான நடவடிக்கையை வெறுக்கக்கூடியவர்கள். மனிதர்களை விரும்புவார்கள், ஆனால் கூட்டமான இடங்களை வெறுக்கக்கூடியவர்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சண்டையிடும் மனிதர்களிடையே மத்தியஸ்தம் செய்து அமைதியை கொண்டு வர முயற்சிக்கக்கூடியவர்கள். இவர்கள் இனிமையான நல்ல மனம் கொண்டவர்கள். எனினும் சில நேரங்களில் மனம் ஒடிந்து சோகத்தில் விழுந்து கிடப்பார்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிகுந்த புத்திசாலித்தனம் உள்ளவர்கள். நன்கு பேசுவார்கள், அவசரப்பட மாட்டார்கள். எனினும் இந்த காலகட்டங்களில் அவர்களாலேயே புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலையற்ற தன்மை இருக்கும். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தராசு எப்போதும் ஒரே சீராக நிற்காததை போல் துலாம் ராசிக்காரர்களிடம் ஒரு நிலையற்ற தன்மை இருக்கும். ஒரு பொழுதில் அமைதி, நளினமற்ற கவர்ச்சியின்மை போன்ற குணங்கள் நிறைந்தும், மறுபொழுதில் எரிச்சல், சண்டையிடுதல், பிடிவாதம், அமைதியற்ற நிலை, குழப்பம் போன்ற எதிர்மறை குணங்கள் நிறைந்தும் காணப்படும். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பார்க்க அழகான நன்கு அமைய பெற்ற உடலமைப்பு கொண்டவர்கள் ஆவார்கள். இனிமையான குரல் வளம் கொண்டவர்கள். இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண் இருவருமே நல்ல கவர்ச்சியான உடலமைப்பு கொண்டவர்கள். தராசு தட்டு சமநிலையில் இருந்தால் இவர்கள் தேவதை போன்று மகிழ்ச்சி தர வல்லவர்கள். தராசு தட்டுகள் எளிதில் சமநிலை தவறுது போன்று இவர்களும் தடுமாறுவது இவர்களின் பெரிய குறை. இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகள் நன்கு பேச செய்வார்கள். அதே போல மற்றவர்கள் பேசுவதை கவனமுடன் கேட்கவும் செய்வார்கள். சில நேரங்களில் சோம்பேறித்தனம் மேலோங்கி இருக்கும். அந்த நேரத்தில் அவர்களுக்கு எதுவும் பெரிதல்ல. குறிப்பிட்ட நேரம் கழித்து சிறப்பான மனநிலையோடு செயல்படக்கூடியவர்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுகாதாரத்தை நேசிப்பார்கள். எனவே உடல் மன ஆரோக்கியம் நல்லபடியாகவே இருக்கும். சில நேரங்களில் அதிகப்படியான உணவு, மது போன்றவை தொந்தரவு தரும். பொதுவாக நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நடுநிலைமை தருவ தருவ தவறுவதை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் முடிவான உண்மையை தான் தேடி செல்வார்கள். இது நல்லதுதான் என்றாலும் எதிலும் முடிவெடுக்க இயலாத சூழ்நிலைக்கு தான் இட்டு செல்லும். பல கோணங்களில் சிந்திப்பது, புரிந்து கொள்வது, கோபத்தை ஆற்றும் குணம் இவரை சிறந்த மத்தியஸ்தராக அடையாளம் காட்டும். பூசல், சண்டை இவர் மனதை உடைக்கும். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அவசரமாய் முடிவெடுக்க இவரை யாரும் சொல்லக்கூடாது. பொறுமையின்மையை வெறுக்கக்கூடியவர்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் விவாதம் செய்தால் எல்லா கருத்துக்களையும் முழுமையாக விவாதம் செய்யக்கூடியவர்கள். தொழிலில் சம்பந்தமாக முடிவெடுப்பதில் நேர்மையும் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். ஆழமான கருத்துக்களையும் கருத்தொன்றி யோசிக்கும் திறன் கொண்டவர்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இசைவான ஓசை, வர்ணங்கள், கவிதை, நல்ல வார்த்தைகளை பேசுவது, எழுதுதல் ஆகியவை இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ண எல்லாவற்றையும் விரும்புவார்கள். தராசின் ஒரு தட்டு சாயும் போது இவருடைய உற்சாகம், வெற்றி மனப்பாங்கு, பயம், தோல்வியை எண்ணி தனிமையில் வாடுவார்கள். இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல குணங்களை கொண்டிருப்பார்கள். அதே போல் குழந்தைகளுக்கு உணவு ஊட்டும் போது எல்லாவற்றையும் ஒருங்கே கொடுத்து நல்ல ஆரோக்கியத்தை குழந்தைகளுக்கு தரக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகள் சிறிது ஆண் தன்மையும் எல்லா ஆண்களிலும் சிறிது பெண் தன்மையும் கலந்தே இருக்கும் என்பது பொதுவான இயல்பு. இது துலாம் ராசிக்காரர்களிடம் சிறப்பாகவே வெளிப்படும். இந்த துலாம் ராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எந்த துறை குறித்து விவாதித்தாலும் இப்பெண்கள் சளைத்தவர்கள் அல்ல. எந்த விவாதத்தையும் இவரே ஆரம்பித்து சிறப்பாக நடத்தி முடிக்கும் திறமை கொண்டவர்கள். அறிவுபூர்வமான சிந்தனை பேச்சால் மற்றவர்களை தன் வசப்படுத்துவார்கள். இந்த துலாம் ராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியின் பிரதிநிதி சரியானவர் என்று இவர் முடிவெடுக்கிறாரோ அவருக்கு அது சம்பந்தமான வேலைகளை செய்வதில் மிகுந்த உதவியாக இருப்பார்கள். அதே போல் இவர்கள் வெறு விருப்பு வெறுப்பற்ற ஒரு முடிவை எட்ட வேண்டும் என்பதுதான் இவருடைய விவாதத்தினுடைய முக்கிய எண்ணம். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகள் திருமணத்திற்கு முன்னரும் பின்னரும் வேலைக்கு செல்லும் இயல்புடையவர்கள். தனக்கு தேவையான அழகிய வசதியான பொருட்கள் வாங்குவதற்கு இவர்களுக்கு பணம் தேவை. அழகான உடை, வாசனை திரவியம், பாரம்பரிய இசை இவர்களுக்கு பிடித்தமானது. இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் விட பெரிதும் மதிப்பது தான் விரும்பும் மதிக்கும் ஆண்மகனை தான். தான் பலரோடு சேர்ந்து ஒரு செயலை செய்து வெற்றி காண்பதுதான் இவரது இயல்பு. தன் கணவரோடு சேர்ந்து எல்லா செயல்களிலும் ஈடுபட ஆவல் கொண்டவர்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகள் தன் கணவருடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவற்றை தொழில் ரீதியான சிக்கல்களுக்கு கூட தீர்வு சொல்லும் அளவிற்கு புத்திசாலித்தனமும் ஆராய்ச்சி குணமும் உள்ளவர். தன் கணவர் குறித்த தொழில் ரகசியங்களை பாதுகாக்கக்கூடியவர். சில நேரங்களில் இவர் தேவதையா அல்லது பேயா என்ற எண்ணம் தோன்றினாலும் தேவதை தன்மையே அதிகம் மேலோங்கி இருக்கும். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வீட்டை அலங்காரமாகவும் சுத்தமாகவும் கலைநயத்துடனும் வைத்துக் கொள்வார்கள். அதிக பேச விரும்பினாலும் மற்றவர் சொல்வதை கவனத்துடன் கேட்கும் மன இயல்பு கொண்டவர்கள். உறுதியும் மென்மையும் ஒருங்கே கொண்டவர்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரை துன்பமான நேரங்களில் உற்ற துணையவரிடம் நம்பிக்கைக்கு உகந்தவர். அழகும் கனிவும் கொண்டவர். அதேபோல் தன் குழந்தைகள் குடும்பத்தை அவமதிப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இனிப்பு அதிகம் உண்ணும் சுபாவம் உள்ளவர்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் அதிகார தோரணையோடு இருப்பார்கள். எனினும் இவருடைய தராசு தட்டுகள் முன்னும் பின்னும் சென்றாலும் நேர்மையை நோக்கியே இவருடைய எண்ணம் உள்ளதால் இவரை புரிந்து கொண்டு அரவணைப்பு சிறப்பான வாழ்வு அமையும். அது மட்டுமில்லாமல் இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் முதலாளிகளின் ஆழமான ஆசை இரண்டு மனிதர்களை இரண்டு பகுதிகளை ஒன்றிணைப்பதாக தாங்க இருக்கும். தொழிலில் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை தனது கூட்டாளியின் திறமையோடு இணைத்து சிறப்புற முன் முற்படுவார்கள். அமைதியற்ற தன்மையோடு இருந்தாலும் இவரிடம் அவசரத்தன்மை வெளிப்படாது. இவருடைய தன்மை காற்றாகும். எனவே புயல் அடிப்பது போன்ற விஷயங்களை கூட நளினமாக கையாளும் திறன் உள்ளவர்கள் இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மற்றவர்களை ஈர்க்கும் புன்னகையும் மிகுந்த வசீகரமும் கொண்டவர்கள். விவாதத்தை நன்கு ஆரம்பித்து நடத்த தெரிந்தவர்களாகவும் இருப்பார்கள். தான் சொல்வதை மாற்றி சொல்ல மாட்டார்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகள் தனது ஆராய்ந்தறியும் திறமையில் ஒரு தெளிவான ஏற்றுக்கொள்ளத்தக்க முடிவெடுப்பதில் வல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள். மற்றவர்களுடைய கருத்துக்களை தெரிந்து கொள்வதில் இவர்கள் ஆர்வம் காட்டுவார்கள். தனது மனம், உணர்வுகள் எல்லாம் இவற்றில் ஒற்றுமையை எட்டிவிட்டால் இவர்கள் தெளிவான அறிவின் இருப்பிடமாக மாறுவார்கள். தனது அலுவலகத்தில் கண்ணை உறுத்தி கூடிய வர்ணங்கள் கொண்ட எதையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிகளை காட்டிலும் பெண் முதலாளிகள் துலாம் ராசியில் தான் அதிகம் இருப்பார்கள். ஆண்களை விட விரைவில் முடிவெடுப்பார்கள். இவர்கள் நேர்மையாக முடிவெடுப்பதையே விரும்பக்கூடியவர்கள். மனம் அறிவுபூர்வமாக சிந்திப்பதால் கண்மூடித்தனமாக எந்த உணர்வுகளும் இவர்களை ஆட்கொள்ள விடமாட்டார்கள். இவர்கள் உடுத்தும் ஆடை மற்றவர் பொறாமைப்படத்தக்க அளவிற்கு அழகும் நேர்த்தியும் கொண்டிருக்கும். ஆண் பெண் இருபால் முதலாளிகளும் நீண்ட சுகமான மதிய உணவு வேலையை விரும்பக்கூடியவர்கள். ஓய்வு எடுத்தால்தான் இவர்களால் சிறப்பாக உழைக்க முடியும்.